ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது, எல்லா மனிதர்களுடைய உடல்லையும் வைட்டமின்கள் அது கரெக்டாக இருக்கணும். நம்ம உடம்புல அதில் அந்தந்த பெர்சன்டேஜில் சரியாக இருக்கணும். ஏதாவது ஒன்றில் குறைபாடு இருக்கக்கூடாது. அந்த குறைபாடு இருந்தால் உடல் இயக்கம், மன இயக்கம் பாதிக்கப்படுகின்றது. அப்போ நம்ம உடம்புல வைட்டமின்கள் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா அது உணவின் மூலமாக, சரியான நீரின் மூலமாக, நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் காலை முதல் இரவு வரை நாம் எடுக்கக்கூடிய உணவு பழக்கம் அதுவும் சரியாக இருக்கணும். அப்போ அந்த குறித்த நேரத்தில் உணவு சாப்பிடக்கூடிய பழக்கம், அந்த உணவும் சாத்வீகமான உணவாக இருக்கணும். அப்போ நம்ம சாத்வீகமான உணவு அப்படின்னு சொல்லும்பொழுது அடிக்கடி யோக உணவு அப்படிங்கிறதே கீரை வகைகள், பழ வகைகள், உங்கள் ஏரியாவில் எது கிடைக்கின்றதோ அதை அதிகமாக எடுத்துக்கோங்க. என்ன கீரை கிடைக்குதோ உணவில் அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். பழ வகைகள் என்ன கிடைக்கின்றதோ அதிகமாக எடுத்துக்கோங்க. இரவு மேக்ஸிமம் 9:30லேருந்து 10 மணிக்குள்ளே அந்த ஆழ்ந்த நிதிரைக்கு போயிடணும். காலை 3 மணி முதல் ஆழ்ந்த நிதிரை இருக்கணும். இதை சரியாக ஃபாலோ பண்ணிவிட்டு நாம் இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த முதிரைகளை எடுத்துக்கோங்க. இந்த முதிரைகளை நீங்கள் சரியாக பயிற்சி பண்ணிட்டு வந்தீங்கன்னா நம்ம உடம்புல எந்த vitamin குறைபாடுகள் இருந்தாலும் அதை சரி செய்து விடும். அப்போ உணவில் ஒரு ஒழுக்கம். இன்றைக்கு நம்ம பயில்கின்ற இந்த முதிரைகள் அனைத்துமே ஒவ்வொருவருடைய மனிதனுடைய உடலிலும் அந்தந்த வயதிற்கு ஏற்ற உடலில் அந்த வைட்டமின்கள் கரெக்டாக இருக்கக்கூடிய நிலை கிடைக்கும். அப்போ இதை நம்ம சரியாக காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. குறிப்பாக உங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு இந்த முதிரையை கற்றுக் கொடுத்துருங்க. இது ஒரு தெரப்பியாக கொடுக்குறோம். எண்ணற்ற முத்திரைகள் இருக்கின்றன. அதில் சரியாக எந்த முத்திரைகளை சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு உடம்புல வைட்டமின்கள் நன்றாக இயங்கும், அந்த குறைபாடுகளை நீக்கக்கூடியது. அப்போ இன்றைக்கு நம்ம நன்றாக இருந்தால் கூட இந்த முத்திரைகளை நீங்கள் அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். 2 வேளையாவது பயிற்சி பண்ணுங்கள். காலையில், மாலையில் 2 வேளை சாப்பிடுவதற்கு முன்பாக ஒவ்வொரு முத்திரை 2 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணாலே போகிறோம். 10 நிமிடத்தில் நம்ம உடம்புல எந்த ஒரு டெஃபிஷியன்சி அந்த மாதிரி இது ஏற்படவே செய்யாது. கரெக்டாக அந்த வைட்டமின்கள் சரியாக இருக்கக்கூடிய நிலை கிடைக்கும். அப்போ அந்த முத்திரைகள் செய்யும் பொழுது நம்ம நிமிர்ந்து உட்கார்ந்துருக்கோம், முதுகெலும்பு நேராக வச்சுருக்கிறோம், அந்த மூச்சில் கவனம் செலுத்துகின்றோம். ஒவ்வொரு முத்திரையுமே பிராண ஆற்றலை ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் எந்த பகுதியில் பிராணசக்தி குறைவாக இருக்கின்றதோ அந்த பகுதிக்கு பிராண ஆற்றலை கொடுக்கக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்த கவசம் தான் முத்திரை.
இரண்டாவது, நம்ம மனதில் ஏற்படுகின்ற அழுத்தங்கள், அந்த டென்ஷன், டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், பதட்டம், இதனால் நம்ம உடம்புல சுரப்பிகளில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும். அப்போ அந்த மாற்றங்களை உடனே தினமுமே இந்த முத்திரையை ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா முத்திரைகள் பயிற்சி செய்யும் பொழுது மிக நல்ல பலன் கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் ஆதி முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி. முத்திரைகளை மன ஒருநிலைப்பாட்டோடு பயிற்சி செய்யும் பொழுது முழுமையான பலன் கிடைக்கும். இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். கைகளை முன்னாடி வச்சுக்கோங்க. கட்டை விரல் உள்ள வச்சுக்கோங்க. 4 விரல் மடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 5 times. Then normal breathing. சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. அந்த மூச்சு உள்ளே இழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு உள்ளே போயிடணும். அந்த உணர்வோடு உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ ரொம்ப உடம்புல vitamin குறைபாடு அதிகமாக உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். மற்றவர்கள் 2 நிமிடங்கள் பயிற்சி பண்ணாலே போதும். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை முகுள முத்திரை பண்ண போகிறாங்க. பெருவிரல் நோக்கி 4 விரல் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. ஒரு 5 டைம்ஸ் மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வருது, அதை அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். உடல் முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை பிரித்திவி முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், பெருவிரல் நுனி. ஒரு 5 டைம்ஸ் மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூச்சு உள்ளே இழுக்கும்போது வயிறு லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு உள்ளே போய்க்கிடணும். தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும்.
காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை பிராண முத்திரை. மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 5 டைம்ஸ். Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் மடிச்சுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. முதல் முத்திரை ஆதி முத்திரை. கட்டை விரல் வச்சு 4 விரல் மடிச்சுக்கோங்க. ஒரு 5 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க. Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். அந்த மூச்சு உள்ளே இழுக்கும்போது வயிறு லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு லேசாக உள்ளே போய்க்கிடணும். உடல் முழுக்க பிராண ஆற்றல் நன்றாக கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி 4 விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. ஒரு 5 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். உடல் முழுக்க பிராணசக்தி நன்றாக கிடைப்பதாக எண்ணுங்கள். வைட்டமின்கள் குறைபாடுகள் இந்த முத்திரையின் மூலமாக நீங்குவதாக எண்ணுங்கள், சரி செய்வதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிருத்திவி முத்திரை, மோதிர விரல், பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 5 டைம்ஸ். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும்.
காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். Vitamin குறைபாடுகள் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஜென்ரல் ஹெல்த்தில் உள்ளவங்க 2 நிமிடம் பயிற்சி பண்ணாலே போதும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் என்னோட மேத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 5 டைம்ஸ். Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு முறை மூச்சில் இருக்கட்டும். உடல் முழுக்க நல்ல பிராண ஆற்றல், எல்லா செல்களுக்கும் நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. மாணவ செல்வங்கள், உடல் வளையும் தன்மை உள்ளவங்க வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனம் போட முடியாதவர்கள் சுகாசனத்தில் பயிற்சி பண்ணிக்கலாம். கைகளை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் ஒரு 5 வினாடி கூர்ந்து தியானிக்கவும். கண்களை திறந்து கொள்ளுங்கள். முதல் முத்திரை ஆதி முத்திரை, கட்டவரல் வச்சு 4 வரலும் அடிச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 5 டைம்ஸ். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முகுள முத்திரை, பெருவிரல் நோக்கி 4 விரல் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 5 times. Then normal breathing. Relax பண்ணிக்கோங்க. பிருத்திவி முத்திரை, மோதிர விரல், பெருவிரல் நுனி. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல், உன்னோட மையத்தில் பெருவிரல். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பயிற்றுவித்த இந்த முத்திரைகளை சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவரும் 2 2 நிமிடங்களை தான் பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக நம்ம உடம்புல எல்லா வகையான வைட்டமின்களும் சரியான விகிதத்தில் இருக்கும். சுறுசுறுப்பாக, உற்சாகமாக, நலமாக, வளமாக இருக்கலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.